வணக்கம். என் குருவின் ஆசீர்வாதம் எல்லாருக்கும் இருக்குது. இந்த நாள் மகிழ்ச்சியாக அமையட்டும். நாங்கள் டாக்ஸ்க்கெலாம் ஃபுட் வைக்கலாம். எல்லாருக்கும் முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணுவோம். நம்மளோட நோக்கமே சேவை தான்.
இங்கே வாங்க. பிஸ்கெட் சாப்பிட்டியா? எங்கே பொண்ணு? வணக்கம் வைக்காத. வணக்கம் வணக்கம்பா வணக்கம்பா. இந்தா சாப்பிடு. ஆ போ, போய் சாப்பிட்டு போ, போதும். அவன் வரான். என்னாச்சு என்னாச்சு? நில்லு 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 நில்லு. என்னாச்சு? இந்த வாடா வாடா வா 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 வா. வண்டியா? நில்லு நில்லு. இந்தாப்பா சாப்பிடு. ம் சாப்பிடு சாப்பிடு. என்ன இரு நில்லு. என்ன குட் மார்னிங் சொன்னியா? குட் மார்னிங் சொன்னியா? ஹேய் நானு நீ அந்த என்ன பெரிய அப்பா டக்கரா? நீ இறங்க மாட்டியா? ஓ பெரிய அப்பா டக்கர். நான் ஒன்று தான் உனக்கு.
என் குருநாதரின் ஆசீர்வாதம் எல்லாருக்கும் இருக்கிறது. எங்கள் குடும்பத்தோடு மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாக இருக்க என் குருநாதரை பிரார்த்திக்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம். நான் சமீபத்தில் அந்த டாக்ஸ்லாம் வந்து ஃபுட்டு போட்டிருந்தேன். த்ரீ டு ஃபோர் இயர்ஸ் இந்த கொரோனாக்கு அப்புறம் தான் போட்டேன். இதுக்கு முன்னாடி வந்து எனக்கு வந்து அந்த திருவண்ணாமலைக்கு ரெகுலராக போவோம். பௌர்ணமி பௌர்ணமி நான் ஒரு பத்து வருஷமாக போயிட்டு இருந்தேன். அப்போ வந்து மேலேருந்து ஒரு சித்தர் வந்து சொன்னார், பைரவருக்கு சாப்பாடு போடு, ஏதோ ஒரு துன்பம் வந்தால் கூட அதுக்கு அது ஆகிடும் அப்படின்னு. நான் அப்பப்போ பிஸ்கெட் வாங்கி போடுவேன். பட் ஃபுல் ஃப்ரிட்ஜாலாம் அவ்வளோ போட மாட்டேன். அப்புறம் வந்து இந்த பழவந்தாங்கல்ல ஒரு சித்தர் இருந்தார், சக்தி பீடம் அப்படின்னு. அவர் தான் சொன்னார், நீங்கள் எனக்கு நிறைய கடன், கிட்டத்தட்ட சொல்ல முடியாமல் கடன், கிரெடிட் கார்டுலேருந்து செம்ம கடன், லைஃப் ஸ்டைலில் டோட்டலாக சேஞ்சஸ் ஆகிடுச்சு. நான் ஒரு அட் ஒரு அட்மாஸ்பியர்லேருந்து கீழே இறங்கிட்டேன். அதுவும் ரிக்கவர் ஆகிறதுக்கு ரொம்ப கஷ்டம். அப்பா சொன்ன, நீங்கள் தம்பி உனக்கு ஆல்ரெடி சொல்லியிருப்பாங்க, பைரவருக்கு பைரவருக்கு சாப்பாடு போடுங்க, குறைஞ்சபட்சம் ஐ ஐந்து நாய்க்காவது நீ சாப்பாடு போடு, டெய்லி போடு, அதுக்கு பிடிச்சது போடு அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்பிச்சாரு. சரி ரைட்டு, அன்னிலேருந்து கண்டினியூ பண்ணேன். பட் அதுக்கப்புறம் வந்து லைஃப் ஸ்டைல் ஒன்று டே பை டே இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, கடன்லாம் அடைஞ்சிருச்சு. இப்போது ஒவ்வொரு நாளும் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் முன்னேற்றம் இருக்கிறது. எனக்கு ஒரு ரிலீஃபாக இருக்குது. கடன்லாம் அடைஞ்சிச்சு, ஓரளவுக்கு பீஸ்ஃபுல்லாக இருக்கேன். Not only dogs, other animals, க பசுக்களுக்கு உணவளிக்கிறது, புறாக்களுக்கு. நான் மொட்டை மாடி மேலேயே வந்து கோதுமை இருக்கும், <clears throat> ரேஷனில் கொடுப்பாங்க. எல்லாரும் செய்யலாம். ரெண்டு புடி கோதுமை, ஒரு புடி அரிசி, கம்பு இருந்தால் கம்பு, அது வாங்கி மேலே நீங்கள் ஒரு ட்ரே மாதிரி முறம் இல்லாத வச்சுட்டா கூட அது சாப்பிட்டுட்டு போயிடும். நம்ம அது கர்மா இப்படி தான் கழியும். நம்ம உணவுனால ஓரளவுக்கு நம்ம கர்மா கழிஞ்சிட்டே போவோம். நம்ம வந்து விரு டெவலப் ஆகிட்டே இருப்போம். நம்ம அடுத்த ஜென்ரேஷனு சூப்பராக டெவலப் ஆகும். இதுதான் உண்மை. ஆக்சுவலி நான் பார்த்துருக்கேன். இப்போ கூட லாஸ்ட்டாக கூட நிறைய எனக்கு தெரிஞ்ச ரெண்டு கவுன்சிலர்லாம் மீட் பண்ணேன்.
பார்த்தீங்கன்னா இன்னும் அவங்களும் அதே மாதிரி தான் எப்பவுமே ஒரு அன்னதானம் பண்ணிகிட்டே இருப்பார் அவர். சைதாப்பேட்டையில் ஒரு கவுன்சிலர் இருக்கார். பார்த்தா நான் அவரு கொடுத்துட்டே இருக்கார். பார்க்குறேன், வாப்பா இது பசிக்குது அப்படின்னு, இந்தா வாங்க சாப்பிடுங்க அப்படின்னு ஒரு அன்னதானம் கொடுத்துட்டு, எப்படா இவங்க அப்படின்னா, சாதாரண கவுன்சிலர் போஸ்டிங்கும் சாதாரண நினைக்காதீங்க, அதுக்கே ரொம்ப கஷ்டம். அவரு அவ்வளோ பெரிய ஆள். நம்ம அப்போனா அவ்வளோ அதை விட பெரிய பெரிய போஸ்டிங்னா எப்படி இருக்க பாருங்க. எல்லாருக்கும் உணவு கொடுக்குறாரு, தர்மம் பண்ணுறாரு. சாதாரணமான ஒரு போ கடவுள் வந்து ஒரு பதவியை கொடுக்காது. அதுக்குன்னு தகுந்திய தகுதி இருந்தால் மட்டும்தான் அது தேர்ந்தெடுக்கும். நம்ம போய் தேர்ந்தெடுக்கல, அந்த சீட்டு தான் நம்மளை தேர்ந்தெடுக்கும். நீ குவாலிஃபைடா, பதவியை பொறுத்த வரைக்கும் அது நம்மளை தேர்ந்தெடுக்கும். You are qualified. தகுதியும் திறமையாக நம்ம வளர்த்துக்கணும். தகுதியும் திறமையாக நம்ம வளர்த்துட்டா தானாக நம்மளை தேடி வரும். எதுக்கு நீங்கள் ஆசைப்படாதீங்க. பேராசை பெரு நஷ்டம். ஏன்னா நீங்கள் இருக்க ஸ்டேஜஸ்லேருந்து டுவெண்ட்டி பர்சன்ட் ட்ரை பண்ணுங்கள், டெவலப் ஆகும். அதை விட்டு பேராசைப்பட்டீங்கன்னா நிறைய இடத்துல பெரும் நஷ்டம் தான் ஏற்பட்டிருக்கு. அதனால ஒரு ஸ்டோரி கேளுங்க. அதாவது நீங்கள் தர்மம் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா கடவுளே இறங்கி வந்து உங்களை வந்து சந்திக்கக்கூடிய அமைப்பு. கடவுள் உங்ககிட்ட பேசுவார், நேச்சர் உங்ககிட்ட பேசும். நிறைய பேர் கடவுள் நம்பிக்கை இருக்கா இல்லையான்னு தெரியாது, நேச்சர் வந்து பேசும். உண்மைதான் சொல்கிறேன், இது சத்தியம். நீங்கள் க நீங்கள் வந்து நேச்சர் கிட்ட பேச ஆரம்பிங்க. மரம், செடி, மீன் எல்லாரும் பேசுங்க, பேசும். அது உங்களுக்கு அறிகுறி சொல்லும். நீங்கள் இது பண்ணுங்க, இது பண்ணாதீங்கன்னு சொல்லுவோம். நேச்சர் நேச்சர்கிட்ட பேசுங்க. அதாவது நீங்கள் தர்மம் பண்ண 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 உங்களுக்கு வந்து மேன்மை, எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் ரிக்கவர் ஆகி நீங்கள் மேலே போயிட்டே இருப்பீங்க. இது உண்மையான வார்த்தை, சத்தியமான வார்த்தை. நீங்கள் கடவுளை கடவுளை தேடி எந்த கோயிலுக்கும் போக வேண்டாம். நீங்கள் தர்மம் பண்ணிட்டு உங்களால் முடிஞ்ச உதவி, அதாவது குடும்பத்துக்கு அப்புறம் தான் தர்மம். ஃபஸ்ட்டு குடும்பம், தாய் தகப்பன், தாய் தகப்பன், குடும்பம், மனைவி, மக்கள், நம்ம குழந்தைங்கள், அதுக்கப்புறம் தான் தான தர்மத்துக்கு நீங்கள் போகணும். இவங்கெல்லாம் விட்டுட்டு தான தர்மம் பண்ணீங்கன்னா அது வேஸ்ட்டு. ஃபஸ்ட்டு தாய் தகப்பனை கவனிக்கணும், குடும்பத்தை கவனிக்கணும், மனைவியை சந்தோஷமாக வச்சுக்கணும். ரெண்டாவது வந்து குழந்தைங்களை, மனைவிக்கு க செய்ய வேண்டிய கடமையை செய்யணும், கடமையை செய்யணும். சந்தோஷமாக வச்சுக்கிறது அதுக்கு ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவங்க எப்படி இப்போ அப்படி ஆசைப்படுவாங்கன்னு தெரியாது. சந்தோஷமாக வச்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். கடமையை செய்யுங்க. மனைவிக்கு தேவையானது கடமையை செய்யுங்க, பசங்களுக்கு தேவையான கடமைகளை செய்யுங்க. செஞ்சதுக்கு அப்புறம் தான் தானமும் தர்மமும் அப்படி தான் பண்ண முடியும். நீங்கள் இதெல்லாம் வந்து டைரெக்டாக இதெல்லாம் விட்டுட்டு போய் தானம் தர்மம் பண்ணிங்கன்னா தான் அக்செப்ட் ஆகாது. இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா கடவுள் உங்களை தேடி வருவார். ஒரு ஸ்டோரி வரும், அதை கேளுங்க, அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு தெரியும்.
இருக்கிறான். அவன் தொழுநோயாளி. அவனை சுற்றி நாலு நாய்கள் இருக்கின்றன. அவன் வேலை என்ன தெரியுமா? காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் எங்கெங்கெல்லாம் அலைய முடியுமோ அலைஞ்சு அவனுக்கு உணவை கொண்டு வருவான். ஐந்து பங்கு வைப்பான். தன்னை சுற்றி இருக்கிற நான்கு நாய்களுக்கு நாலு பங்கு, ஐந்தாவது இவனுக்கு. அப்படி நான்கு நாய்களுக்கும் கொடுத்து விட்டு இவன் சாப்பிட போகும்போது சிவபெருமான் போய் கை நீட்டினான். பசிக்குதுப்பான்னா. அவன் அப்படி ஏற இறங்க பார்த்தான். பாதியை கொடுத்துருக்கலாம்ல, முழு உணவையும் கொடுத்து சாப்பிடுன்னா. இறைவன் ஆடி போயிட்டான்.
பெரிய பெரிய மாளிகையினுடைய வீடுகளில் கூட எனக்கு ஒரு பிடி உணவு கிடைக்கல, இவன் மொத்த உணவே இவ்வளவுதான், இவங்கிட்ட நான் யாருன்னு சொல்லிடணும். அப்பா நான் யார் தெரியுமா? அந்த ஏழை சொன்னா, ரொம்ப தேவையா? பசியை பற்றி எனக்கு தான் ஐயா தெரியும், நானாவது காலையிலிருந்து தான் சாப்பிடல, உன்னை பார்த்தா மூணு நாளா சாப்பிடாத ஆசாமி மாதிரி தெரியுது, சாப்பிடு, உன் கதையை சொல்லு. இல்லை நான் சொல்லுவேன். ஏ உனக்கும் போக்கிடம் கிடையாது. யாரை பார்த்து? சிவபெருமானை பார்த்து. உனக்கும் போக்கிடம் கிடையாது, எனக்கும் போக்கிடம் கிடையாது, இங்க தானே இருக்க போறோம், சாப்பிட்டுக்கிட்டு சொல்லுப்பா. இல்லையா நான் சொல்லியே ஆகணும். அந்த ஏழை சிரித்து கொண்டே சொன்னான், என்ன பெருசா சொல்லிட போற, நீ யார் அவ்வளவுதானே, நான் சொல்லவா? நீ பரம்பொருள், இங்கு கோயில் கொண்டிருக்கக்கூடிய காசி விஸ்வநாதன் நீ, சரிதானப்பான்னா. இறைவன் ஆடி போயிட்டான். ஞானிகளாலும் கண்டுகொள்ள முடியாத என்னை மகனே நீ எப்படிப்பா கண்டுகொண்டாயின்னா. அந்த ஏழை சொன்னா, இந்த ஊர்ல யாருமே என்ன மனுஷனா பார்க்க மாட்டாங்க ஐயா, என்னை பார்த்தா நூறு அடி தள்ளி போயிடுவாங்க, ஆனால் என்னைக்கு சமமாக அமர்ந்து அழுகி போன என் கையில் இருக்கிற உணவை கூட உண்பதற்கு ஒருவன் கையேந்துவான் என்றால் என் கருணை கடலே, உன்னை தவிர வேறு யாரால் ஐயா இது முடியும்? நீ என் முன்னே வந்து அமர்ந்த போதே நான் கண்டுகொண்டேன் நீ யார் என்று. எம்பெருமான் அவன் கையை பிடிச்சான். அவன் தொட்ட பிறகு மேனில ஒரு நோய் வருமா? அவன் கையை பிடித்து கொண்டு சொன்னான், மகனே ஏன் நான் உன்னை தேடி காட்சி கொடுக்க வந்தேன் தெரியுமா? நாலு உயிர்களுக்கு நீ உணவு தருகிறாய் பார்த்தாயா? நீ உண்பதற்கு முன்னால் நாலு உயிர்களுக்கு நீ உணவு தருகிறாய் பார்த்தாயா? உன்னை விட மிகச்சிறந்த கொடையாளி வேறு யாரும் இல்லை. இந்த கருணைக்காகத்தான் நான் உன் முன்பு வந்தேன்.